லூக்காஸ் நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 48வது இறைவாக்கிலே கூறப்பட்டிருக்கின்றது. என் பெயரால் இக்குழந்தையை ஏற்றுக்கொள்பவன் எவனும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றான். என்னை ஏற்றுக்கொள்பவன் எவனும் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கின்றான். உங்கள் அனைவருள் சிறியவன் எவனோ அவனே பெரியவன் என்று கூறுகின்ற இந்த சிந்தனையை இந்த நாள் நமக்கு தருகின்றது. கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை யோபு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக. யோபு நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 6 முதல் 22 முடிய. ஒரு நாள் தெய்வ புதல்வர் ஆண்டவர் முன்னிலையில் ஒன்று கூடினர். சாத்தான் அவர்கள் நடுவே வந்து நின்றான். ஆண்டவர் சாத்தானிடம், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சாத்தான் ஆண்டவரிடம், உலகை சுற்றி உலவி வருகிறேன் என்றான். ஆண்டவர் சாத்தானிடம், என் ஊழியன் யோபை பார்த்தாயா? அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையானவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையானதை விலக்கி நடப்பவனும் மண்ணுலகில் ஒருவனும் இல்லை என்றார். மறுமொழியாக சாத்தான் அவரிடம், ஒன்றுமில்லாமலா யோபு கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறான்? அவனையும் அவன் வீட்டாரையும் அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காக்கவில்லையா? அவன் கைவேலைகளுக்கு ஆசி வழங்கவில்லையா? அவன் மந்தைகளை நாட்டில் பெருகச் செய்யவில்லையா? ஆனால் உமது கையை நீட்டும், அவனுக்குரியவற்றின் மீது கை வையும், அப்போது அவன் உம் முகத்திற்கு நேராகவே உம்மை பழிப்பான் என்றார். ஆண்டவர் சாத்தானிடம், இதோ அவனுக்குரியவையெல்லாம் உன் கையிலே, அவன் மீது மட்டும் கை வைக்காதே என்றார். சாத்தானும் ஆண்டவர் முன்னிலை நின்று புறப்பட்டான். ஒரு நாள் யோபின் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சை ரசம் குடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது தூதன் ஒருவன் யோபிடம் வந்து, எருதுகள் உழுது கொண்டிருந்தன, கழுதைகளும் அவற்றிற்கு அருகில் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது செபாயர் பாய்ந்து அவற்றை கைப்பற்றினர், ஊழியரை வாள்முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, கடவுளின் நெருப்பு விண்ணிலிருந்து விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து விட்டது. நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, கல்தேயர் 3 கும்பலாக வந்து ஒட்டகங்கள் மேல் பாய்ந்து அவற்றை கைப்பற்றி கொண்டனர், ஊழியர்களை வாள்முனையில் வீழ்த்தினர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். இதை சொல்லி முடிப்பதற்குள் இன்னொருவன் வந்து, உம் புதல்வரும் புதல்வியரும் தம் மூத்த சகோதரன் வீட்டில் உண்டு திராட்சை ரசம் குடித்து கொண்டிருந்தனர்.
அப்போது திடீரென பெருங்காற்று பாலை நிலத்திலிருந்து வீசி வீட்டின் 4 மூலைகளிலும் தாக்கியது. வீடு இளைஞர்கள் மேல் இடிந்து விழ அவர்களும் மடிந்து விட்டனர். நான் ஒருவன் மட்டுமே தப்பி உம்மிடம் சொல்ல வந்தேன் என்றான். யோபு எழுந்தார். தம் ஆடைகளை கிழித்து கொண்டார். தம் தலையை மழித்து கொண்டார். பின்பு தரையில் விழுந்து வணங்கி, என் தாயின் கருப்பையினின்று பிறந்த மேனியனாய் யான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும்.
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 ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும். என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும்.
ஆண்டவரே, உம் செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 9வது பிரிவு 46வது வாக்கிலிருந்து 50வது வாக்கு வரை. அக்காலத்தில் தங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் சீடர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தன்னுடைய அருகிலே நிறுத்தி அவர்களிடம், இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றார். என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பியவரையே ஏற்றுக்கொள்கின்றார். உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, ஒருவர் உமது பெயரால் பேய் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். இயேசு அவரை நோக்கி, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம்முடைய சார்பாகவே இருக்கின்றார் என்றார். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைக்கு நாம் கேட்ட இறை வார்த்தையிலே படிக்க பார்க்கின்றோம், உம்முடைய பெயரால் ஒருவர் பேய் ஓட்டுகின்றார், ஆனால் அவர் நம்மை சாராதவர் என்று ஆண்டவரிடம் கூறி அவரை தடுக்க பார்த்தோம், முடியவில்லை என்று கூறுகின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது ஆண்டவரது தெளிவான வார்த்தை மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம்முடைய சார்பாகவே இருக்கின்றார் என்கின்ற இந்த ஒரு நல்ல அற்புதமான கருத்தினை முன்வைத்து பேசுகின்றார். நம்மை சாராதவர் நம்முடைய பெயரால் பேய் ஓட்டுகின்றார், ஆனால் நமக்கு எதிராக இல்லாதவர் நம்முடைய சார்பாகவே அவர் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவே அவரை தடுக்க வேண்டாம் என்று கூறுகின்ற இந்த இறைவார்த்தையை இன்றைக்கு நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, நம்மை சாராதவர்கள் இன்றைக்கு எத்தனை எத்தனையோ பேர் ஆண்டவரது பெயரால் செயலாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்பது உண்மை. ஆண்டவரது இறைவார்த்தை போதிக்கப்படுகின்றது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக இன்றைக்கு அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். அவர்களை தடுப்பது நமது வேலை அல்ல. ஏனென்றால் கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்படாதவர்கள் அவருக்கு சார்பாகவே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுவே உண்மை. எனவே அவர்களை தடுப்பது நம்முடைய பணி அல்ல. மாறாக எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கின்ற அந்த வாக்குக்கேற்ப இணைந்து செயலாற்றுவது என்பது அழகு என்பதை நாம் அறிவுறுத்த வேண்டியது நம்முடைய கடமையும் பொறுப்புமாகும். இணைந்து செயலாற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவருமே இயைந்து போவது என்பது மிகவும் அவசியமானது. ஏனென்றால் நாம் தனித்தனியாக பிரிந்து செயல்படுகின்ற பொழுது கிறிஸ்து என்ன பிளவுபட்டா இருக்கின்றார் என்கின்ற அந்த கேள்வி நம்ம மத்தியிலே எழுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கு இடம் தராதவாறு இணைந்து இயைந்து செயலாற்ற வேண்டும் என்கின்ற அந்த உள்ளார்ந்த நல்ல நோக்கத்தோடு ஆண்டவர் தன்னுடைய தந்தையை நோக்கி ஜெபித்தது போல நாமும் எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கின்ற அந்த நல்ல மேலான ஜெபத்தினை முன்னெடுத்து ஒன்றுபட்ட ஒரு நல்ல அற்புதமான கிறிஸ்தவ சமூகம், ஒரே ஆயன் ஒரே மந்தை என்கின்ற அந்த நிலையிலே உருவாக நாம் இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாயிருக்க கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை புகழுங்கள். ஆமென்.